பத்திரிகையை நின்று நிமிர்ந்தார் தாயுமானவர். எதிரே ரிஷி நிற்பதைக் கண்டார். கிழவர் தனராசன் உடல்நிலை சிறிது தேறிவிட்டிருக்கிறது. இன்னும் சில தினங்கள் அவர் நர்சிங் ஹோமிலேயே தங்கியிருப்பது நல்லது என்று டாக்டர்கள் அபிப்பிராயப்படுகிறார்கள். பம்பாயில் இருக்கும் அவரது அக்கா மகனுக்கு கடிதம் போட்டிருக்கிறேன். இதுவரை அவர் சம்பந்தமாக செலவான தொகைக்கு விவரமான கணக்கும் அவர் நமக்கு சொல்ல துடித்த விஷயத்தை சிரமப்பட்டு தம் கையாலேயே எழுதி கையெழுத்திட்டு கொடுத்த கடிதமும் கொண்டு வந்திருக்கிறேன். சுருக்கமாக முடித்த ரிஷி இரண்டு கடித உரைகளை அவர் முன் மேஜை மேல் வைத்தான். தாயுமானவர் தனராசனின் வைத்திய செலவுகளை கணக்கை மேலெழுந்த வாரியாக பார்த்துவிட்டு ஒரு புறம் வைத்தார். இரண்டாவது உரையிலிருந்து கடிதத்தை உருவி வேகமாக படித்துவிட்டு வைத்தபோது ரிஷி கவனித்தான். மேஜை மீது யோசனையுடன் தாளமிட்ட அவரது விரல்களில் நடுக்கம் தெரிந்தது. சட்டையின் கழுத்துப்பட்டைக்கு மேல் தெரிந்த அவரது கோதுமை வண்ண கழுத்தும் முகமும் சிவேலென்று மாறி பேயை சந்தித்து விட்டது போன்றதொரு பயங்கர கலவரம் கண்களில் மிதக்க அவர் முகம் மிகவும் மாறிவிட்டிருந்தது. அவருக்கு உயிருக்கு இனிய காதலி சௌதாமினி நிரபராதி. அவளுக்கும் அந்த கொலைக்கும் எந்தவித சம்பந்தமும் இருக்கவே இல்லை. அவளை அப்படி ஒரு பெரும் ஆபத்தில் சிக்க வைத்துவிட்ட கயவன் அவரது ஜென்ம விரோதி ஏகாம்பரம். தன்னையே நம்பிக்கொண்டிருந்த ஒரு பெண்ணை அந்த கிராதகன் எப்படி வஞ்சித்து விட்டிருக்கிறான்? ஒரே சமயத்தில் தெரிந்து கொண்ட பல உண்மைகள் தந்த அதிர்ச்சியை ஜீரணிக்க முடியாமல் அவர் உணர்ச்சி வசப்பட்டு ஆடி போய்விட்டிருந்தார். சௌதாமினி அம்மாள் பரமேஸ்வரி இல்லத்து தலைவியை இந்த வாரம் மீண்டும் சந்திக்க வேண்டும். அவர்களுக்கு துணையாக நான் மறுபடியும் கன்னியாகுமரிக்கு போக வேண்டியிருக்கும். ரிஷி அவரை உன்னிப்பாக பார்த்தான். கைக்குட்டையால் முகத்தை அழுத்தி துடைத்து கொண்டார் தாயுமானவர். ஒருவாறு தம்மை சமாளித்து கொண்டார். அவங்க கொடுக்க போற தகவல்களுக்கு கணிசமானதொரு தொகை கொடுத்து நாம் உதவப் போகிறோமே, இந்த வேலை அவங்களுக்கு அவசியமா? தேவையில்லை. ஆனால் சௌதாமினி அம்மா ரொம்ப பிடிவாதமா இருக்காங்க. ம் என்று உருமினார் அடிக்குரலில் தாயுமானவர். எழுந்து அந்த இரு கடித உரைகளையும் தமது இரும்பு பீரோவின் இழுப்பறையில் திணித்து பூட்டினார். கையில் ஒரு ஃபைலை எடுத்துக்கொண்டு ஆசனத்தில் உட்கார்ந்தார். முன்போல நெல்லை எக்ஸ்பிரஸில் பயணத்துக்கு ஏற்பாடு பண்ணு. நெல்லை ஆஃபீஸில் கார் கொடுத்து உதவுவாங்க. வேண்டிய லீவு எடுத்துக்கொண்டு கிளம்பு. உத்தரவிட்டு விட்டு ஃபைலை திறந்து வைத்து கொண்டார். மெல்ல வெளியே வந்த ரிஷி வழக்கம் போல வராந்தாவில் அந்த தூண் ஓரத்தில் புகைத்து கொண்டு நின்றான். இப்பொழுது அவனுக்கு சிரிப்பு வரவில்லை. ஏகாம்பரத்தை பற்றி நினைக்க நினைக்க அவனது நெஞ்சு ஆத்திரத்தில் குமுறியது. சௌதாமினியை பற்றிய நினைவில் இரக்கத்தில் உருகி போனான். தாயுமானவரை பற்றி எண்ணிய போது பரிதாப உணர்வில் அவன் மனம் பாகாய் கரைந்தது. விசித்திரமானதொரு உணர்வு மனதை கலைக்க மெல்ல அவன் தன் அறையை நோக்கி நடந்தான். ஆனால் ஆரம்பத்தில் இருந்த அந்த உற்சாகம் அவனிடம் அப்போது ஒரு அணு கூட இருக்கவில்லை. இந்த நாடகத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பது எப்போது?
பெரியதாக ஒரு கேள்வி மனதை உறுத்துவதை உணர்ந்தான். கன்னியாகுமரியில் அவர்கள் அந்த லாட்ஜில் முன்போல ஆளுக்கு ஒரு அறை தங்க எடுத்துக்கொண்டிருந்தனர். எவ்வளவு முயன்றும் சௌதாமினியால் அமைதியாக இருக்க இயலவில்லை. உறக்கமின்றி கழித்த இரவின் அயர்வை உதற அவள் விடியும் முன்பே எழுந்து தலை முழுகிவிட்டு கோவிலுக்கு போயிருந்தாள். அவள் திரும்புவதற்குள் நன்றாக விடிந்து விட்டிருந்தது. பல் துலக்கிவிட்டு வெளியே வந்து சோம்பல் முறித்தபடி வராந்தாவில் நின்று கொண்டிருந்தான் ரிஷி. தம்பி, செவ்வாழைப்பழம் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, வாங்கினேன், நீ ஒன்று எடுத்துக்கோ. ஒரு பழத்தை அவனிடம் கொடுத்தாள். தோலை உரித்து பழத்தை சிறிதளவு பிட்டு வாயில் போட்டுக்கொண்டான் ரிஷி. தேன் போல இனிக்குது இல்லையா? வேங்கைப்பட்டியில் எங்க வீட்டு தோட்டத்தில் தாத்தா இரண்டு செவ்வாழை கன்று வச்சு பயிர் செய்திருந்தார். அந்த நினைப்பு வந்தது. அவள் சொல்லிக்கொண்டே மென்மையாக முறுவலித்தாள். பழத்துண்டம் தொண்டையை அடைத்து கொண்டு விட்டது போன்று சட்டென்று விழுங்க முடியாது தவித்து போனான் ரிஷி. கன்னியாகுமரிக்கு புறப்படும் முன் தாயுமானவர் அறையிலிருந்த தொலைபேசியில் அவன் மீண்டும் மரகதம்மாளை தொடர்பு கொண்டு பேசிவிட்டுத்தான் வந்திருந்தான். என் சகோதரியிடம் நீங்களே நேரில் எல்லாவற்றையும் சொல்லிவிடுவதுதான் நல்லது. நான் தெரிந்து கொண்டது போல காட்டுவது கூட முறையல்ல என்று கூறிவிட்டிருந்தான். இந்த விஷயத்தை நான் நேரில் உங்கள் சகோதரியிடம் பேசுவதுதான் சரி என்று படுகிறது. அவர்கள் அவசரப்பட்டு என்னை தொலைபேசியில் அழைத்து கேட்டால் கூட தெரிவிக்க விரும்ப மாட்டேன். அதனால் இந்த மாதம் இருபதாம் தேதிக்குள் அவர்களை நேரில் அழைத்து கொண்டு நீங்கள் வருவதுதான் நல்லது. வருமுன் ஒரு கார்டு போடவும். பரமேஸ்வரி இல்லத்து தலைவி மரகதம்மாளுடன் தான் பேசியது பற்றி அவன் அவளிடம் சொல்லவே இல்லை. பழைய நினைவின் பரிவில் பளிச்சிட்ட அவளது முகத்தை பார்க்க கூசியவனாக திரும்பிக் கொண்டான். இந்த பழம் ஒன்னே போதும், காஃபி கூட வேண்டாம், வயிறு நிறைஞ்சு போச்சு என்றான். எனக்கும் காஃபி தேவையில்லை. கன்னியாகுமரி தாயை தரிசித்த மகிழ்ச்சி ஒன்றே மனதை நிறைச்சிடுச்சு. மேலே பேச வந்தவள் மௌனமானாள். அவள் சொல்ல நினைத்ததை ரிஷி புரிந்து கொண்டான். வேதனை அவன் நெஞ்சை அறுத்தது. காலை வேளையிலேயே அவர்கள் வர வேண்டும் என்பது மரகதம்மாளின் ஏற்பாடு. காக்கி சட்டை காவலாளி காரை கண்டதும் இரும்பு கெட்டை அகல திறந்து விட்டான். நான் காரிலேயே உட்கார்ந்திருக்கிறேன், நீங்க போய் பேசிட்டு வாங்க. ரிஷி கதவை திறந்து உபசரித்தான். உணர்ச்சி வசத்தில் சௌதாமணியின் கால்கள் பின்னிக் கொண்டன. வராந்தா படிகளை கடக்கும் முன் மூச்சு திணறியது. நெஞ்சு படபடக்க உடம்பு முழுவதிலும் வியர்வை கொப்பளிக்க பதட்டமாக அவள் வராந்தாவில் வந்து நின்றாள். இப்படி வாங்க, அம்மா காத்துக்கிட்டு இருக்காங்க. வெள்ளை சீருடை சேவகன் வரவேற்பு தந்தான். எச்சிலை விழுங்கிக் கொண்டாள் சௌதாமணி. எதிர்பரப்பில் மனம் லேசாகி மெல்ல அந்த சேவகனை தொடர்ந்து அந்த அலுவலக அறைக்குள் நுழைந்தாள். மெல்லியதாக முறுவலித்தபடி உட்கார்ந்திருந்த தலைவிக்கு கை குவித்து வணங்கினாள். பிரயாணம் சௌகரியமாக இருந்ததா?
அப்படி உட்காருங்க. மரகதம்மாள் கனிவுடன் ஒரு நாற்காலியை காட்டினாள். மேஜை மீது அடுக்காக இருந்த பல நோட்டு புத்தகங்களை ஆராய்ந்து கொண்டிருந்த தலைவி சட்டென்று பேசிவிடவில்லை. தலைவிக்கு மேல் சுழன்ற மின்விசிறியின் ஓசையை தவிர அறைக்குள் நிலவிய அமைதியில் ஏற்பட்ட புழுக்கம் நெஞ்சை வெடிக்க செய்துவிடும் போன்றதொரு திகிலில் துவண்டு போய்விட்டாள் சௌதாமணி. யுகம் போல் நீண்டு கனத்த சில நிமிடங்களுக்கு பின்னர் மரகதம்மாள் தன் கையால் ஒரு தடிமனான புத்தகத்தை எடுத்து திறந்து வைத்துக் கொண்டாள். கொஞ்ச நாளைக்கு முன்பே உங்கள் குழந்தை கௌசிக்கை பற்றின விவரம் கிடைத்துவிட்டது. கடிதம் மூலம் தெரிவிக்க முடியாத சங்கதி. நேரில் பேச விரும்பினேன். தலைவி அவளை அன்போடு நிமிர்ந்து பார்த்தாள். மார்பு வெடித்துவிடும் போல் அடித்துக்கொள்ள கலவரத்துடன் சௌத்தாமணி விழித்தாள். தலைவி என்ன சொல்ல இப்படி சுற்றி வளைக்கிறார்? எங்கள் சேவகிகள் ரிக்கார்டுகள் வைத்திருந்த அறையில் அந்த பழைய ரிஜிஸ்டரை தீவிரமாக தேடினார்கள். அவர்கள் முயற்சி வீணாகவில்லை. ரிஜிஸ்டர் கிடைத்துவிட்டது. அதில் கண்ட விவரப்படி உங்கள் குழந்தை கௌசிக் தனது இரண்டாவது வயதின் முடிவில் இங்கே கொண்டு வந்து அனுமதிக்கப்பட்டான். ஏகாம்பரம் என்ற நண்பர் அந்த உதவியை செய்து ஒரு சிறு தொகையை இல்லத்துக்கு அன்பளிப்பாக உதவியிருந்தார். குழந்தை கௌசிக்கின் தாய் ஆயுள் தண்டனை அடைந்து கைதியாக சிறையில் இருப்பவள். தந்தை இறந்துவிட்டார். தாய் வழி பாட்டனுக்கு வயதும் வியாதியும் அதிகமாகிவிட்டதால் உதவி செய்ய முடியாது. குழந்தை பெரியவனாகும் வரை இல்லத்தில் இருப்பதே நலன் என்ற குறிப்பு கிடைத்தது. நீண்ட விளக்கம் வேண்டாம். என் மகன் இப்போ எங்கே? அதை சொல்லுங்கள் போதும். கத்த வேண்டும் போன்றதொரு ஆவேசம் அவளுக்கு. உணர்ச்சி வசத்தில் உதடுகள் துடிக்க மௌனமாக பார்த்தாள். அதற்கு பின்னர் மேற்கொண்டு தொடர்ந்து அடுத்தடுத்த ரெஜிஸ்டர்களை தேடி பார்த்ததில் ஓர் உண்மை விளங்கியது. குழந்தை நான்கு வயது முடியும் வரை இந்த இல்லத்தில் எங்கள் பாதுகாப்பில்தான் நன்றாக வளர்ந்து கொண்டு வந்தான். அதற்கு பின் மரகதம்மாள் தடிமனான ஒரு நோட்டு புத்தகத்தை எடுத்து மஞ்சளாகி போன ஏடுகளை புரட்டி தான் அடையாளம் வைத்திருந்த ஒரு பக்கத்தை திறந்து தன் முன் வைத்துக்கொண்டு சௌத்தாமணியை மெல்ல நிமிர்ந்து பார்த்தாள். சொல்ல வேதனையாக இருக்கிறது. ஆனால் ஒரு தாய்க்கு உண்மையை சொல்ல வேண்டியது எங்கள் கடமை. கௌசிக்கின் ஐந்தாவது வயதின் தொடக்கத்தில் ஊரில் பெருவாரியாக பரவி கிடந்த ஒரு விஷக்காய்ச்சல் எங்கள் இல்லத்து குழந்தைகள் பலரை பிடித்து கொண்டு விட்டது. காய்ச்சலுடன் வாந்தி பேதியாக ஆரம்பித்த இந்த நோயை பரவாது தடுக்க எங்கள் இல்லத்து வைத்தியர் மிகவும் பாடுபட்டார். எத்தனையோ சிகிச்சைகள் செய்தும் இரவு பகலாக டாக்டரும் சேவகிகளும் போராடியும் அந்த ஆண்டு எங்கள் இல்லத்தில் சுமார் எழுபது குழந்தைகள் நோய்க்கு பலியாகிவிட்டனர். அம்மா, என்ன சொல்றீங்க? அவளையும் அறியாது சௌத்தாமணி அச்சத்துடன் அலறிவிட்டாள். உண்மையை சொல்கிறேன், மிகவும் வருத்தத்துடன் சொல்கிறேன். உங்கள் மனம் எத்தனை புண்படும் என்பதை உணர்ந்து ஆழ்ந்த அனுதாபத்துடன் சொல்கிறேன். உங்கள் மகன் கௌசிக் தனது ஐந்தாவது வயதின் தொடக்கத்திலேயே விஷக்காய்ச்சலில் இறந்து போய்விட்டான். மருத்துவர் மரணத்திற்கு கொடுத்த சான்றிதழ் குறிப்பு எல்லாவற்றையும் விபரமாக தெரிவிக்கிறது. சந்தேகம் இருந்தால் நீங்களே பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ரிஜிஸ்டரின் அந்த பக்கத்தை நன்றாக தெரியும்படி திறந்து அவள் முன் வைத்தாள் தலைவி.
அதிர்ச்சியில் வாயை திறக்கும் சக்தியை இழந்தவளாக சௌதாமணி திகிலுடன் மரகதத்தை பார்த்தாள். தலைவி எழுந்து அவள் அருகே வந்து அவள் தோளை அன்போடு பற்றி கொண்டாள். நான் ரொம்ப வருந்துகிறேன். உங்கள் மகன் இறந்து போய் பல வருடங்கள் ஆகின்றன. உங்களது எதிர்பார்ப்பு இப்படி துயரமானதாகிவிட்டதை எண்ணி. அவள் முடிக்கும் முன் சௌதாமணி தலைவியின் இடுப்பை கட்டிக்கொண்டு தாங்க முடியாத துயரத்தில் ஓவென்று வாய்விட்டு கதறி அழத் தொடங்கினாள். என் குழந்தை கௌசிக், என் கௌசிக்! அவள் கூச்சலிட்டு அலறி அழுததை தடுத்து நிறுத்த சக்தியின்றி மரகதம்மாள் தன்னை மெல்ல விடுவித்து கொண்டு அரைக்கதவை சாத்தினாள். தன் தலைமுடியை இரு கரங்களாலும் பற்றி கொண்டு பித்து பிடித்தவள் போல் உடல் குலுங்க வாய்விட்டு அழுத சௌத்தாமணியை பரிதாபமாக பார்த்து கொண்டு நின்றாள் தலைவி. முகம் வீங்கும் அளவு அழுது சோர்ந்து போன சௌதாமணி முதுகு ஒடிந்து விட்டது போன்று கூனி கொண்டு எழுந்தாள். நன்றி அம்மா, உண்மையை சொன்னதற்கு நன்றி. என்றைக்காவது ஒரு நாள் சந்திப்பேன் என்கிற நம்பிக்கையை பிடித்து கொண்டு கடுமையான சிறை வாழ்வை பொறுத்து கொண்டு காத்திருந்தேன். நான் பட்ட துயரத்தை இந்த குமரித்தாய் அறிவாள். உலகத்துக்கே தாயாக இருக்கிற இவள் ஒரு குழந்தைக்கு தாயாக இருந்து மகிழும் பாக்கியத்தை எனக்கு தர மறுத்துவிட்டாள். அம்மா, மறுத்துவிட்டாள். விம்மி விம்மி அழுதாள் சௌதாமணி. மேஜை மேலிருந்த மணியை அடித்தாள் தலைவி. ஒரு சேவகி உள்ளே வந்து நின்றாள். சமையல் அறையிலிருந்து சூடாக கொஞ்சம் காஃபி எடுத்து வா என்று உத்தரவிட்டு சௌதாமணியின் கையை பிடித்து அவளை அருகில் இருந்த வாஷ் பேஷனில் முகம் கழுவிக்கொள்ள உபசரித்தாள். அதற்குள் சேவகி ஒரு தட்டில் ஆவி பொங்கும் காஃபி நிறைந்த கோப்பையுடன் உள்ளே வந்தாள். தாயாகும் தகுதியை உங்களிடமிருந்து தேவி பறித்து கொள்ளவில்லை. இந்த துன்பச் செய்தியின் விவரம் கிடைத்தவுடனேயே இதற்கு தீர்வு காண நான் ரொம்ப சிந்தித்து கொண்டிருந்தேன். விடை கிடைத்தது. பிறகு சொல்கிறேன். முதலில் இதை சாப்பிடுங்கள். இது என் வேண்டுகோள் கூறிக்கொண்டு காஃபி கோப்பையை அவள் வாயருகே வைத்து குழந்தையை கொஞ்சுவது போல குடிக்கச் சொல்லி உபசரித்தாள் மரகதம்மாள். வாயை துடைத்து கொண்டு மீண்டும் ஒரு மூச்சு கண்ணீர் விட்டு விம்மலில் குலுங்கிய சௌதாமணியை மெல்ல அணைத்து கொண்டு அறையை விட்டு அடுத்ததாக இருந்த பெரிய ஹாலுக்குள் வந்தாள் தலைவி. கண்ணை துடைத்து கொண்டு அங்கே பாருங்க என்று கூறியபடி ஜன்னல் திரையை சற்று ஒதுக்கிவிட்டு தோட்டத்தின் பக்கம் கையை காட்டினாள். பதினாறு வயதிருக்கும் பாவாடை தாவணி அணிந்த ஒரு சிறுமி கைகளை கட்டிக்கொண்டு மேலும் கீழும் புல்தரை மீது உலாவிக் கொண்டிருந்தாள். அருகில் சிமெண்ட் மேடை மீது ஒரு புத்தகம் பிரிந்த நிலையில் கிடந்தது. அந்த பெண்ணை நன்றாக பாருங்கள். அவளுக்கு தேவை இப்பொழுது ஒரு தாய். உங்களுக்கு தேவை ஒரு குழந்தை. அது ஆணாக இருந்தால் என்ன, பெண்ணாக இருந்தால் என்ன? மனது வைத்தால் நீங்கள் அந்த பெண் குழந்தைக்கு தாயாக இருந்து உதவ முடியும். பொங்கி எழுந்த கோபத்தை கட்டுப்படுத்த முடியாதவள் போல விருக்கென்று ஜன்னலில் இருந்து திரும்பினாள் சௌதாமணி. அம்மா, என் உணர்வுகளோடு விளையாடுறீங்களே, நியாயமா? நான் பெற்ற குழந்தை செத்து விட்டதுன்னு சொல்லி அதே மூச்சில் யாரோ பெத்த ஒரு பெண்ணுக்கு நான் தாயாக இருந்த உதவணும்னு சொல்றீங்க.
வேடிக்கை. கோபமும் துயரமும் தாளாது வெடித்தாள். உங்களை பற்றியும் இந்த பெண்ணை பற்றியும் தீவிரமாக சிந்தித்தான் நான் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறேன். தாயும் தந்தையும் இல்லாத அனாதை இந்த பெண் குழந்தை. அவளை பற்றி பூரா விஷயமும் சொல்கிறேன் வாமா. தலைவி மறுபடியும் ஆபீஸ் அறைக்கு அழைத்துச் சென்றாள் அவளை. சௌதாமினி மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்தாள். மறுபடியும் அவளது கண்கள் கலங்கின. முடியாதம்மா, முடியாது. உங்களது வேண்டுகோளை ஏற்க முடியாது. கோபத்துடன் கண்ணீர் வடித்தாள். நீங்கள் உடனேயே ஒப்புக்கொள்வீர்கள் என்று எதிர்பார்க்கவில்லை. யோசித்து பாருங்கள். ஒரு நாள் இல்லை, ஒரு மாதம் வேண்டுமானாலும் நன்றாக யோசித்து பாருங்கள். அதுவரை பதிலுக்கு காத்திருப்பேன். தேவையில்லை, என்னால் முடியாது. என்னை வற்புறுத்தாதீங்க அம்மா. நான் வருகிறேன். கோபம், ஆத்திரம், துயரம், ஏக்கம் என்று பல உணர்வுகளுடன் ஒருங்கே கண்களில் புரண்டு வழிந்த கண்ணீரை அடக்க முடியாதவளாக வேகமாக வெளியேறினாள் சௌதாமினி. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட திருமண அழைப்பிதழ்கள் அனுப்பப்பட்டு விட்டிருந்தன. மறந்து போனவர்களை பின்னர் நினைத்து கொண்டு அனுப்பலாம் என்று சில அழைப்பிதழ்கள் மட்டும் மேஜை மீது நடுப்பக்கத்தில் கட்டி ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தன. திருமதி சியாமலா ஏகாம்பரம், திரு ஏகாம்பரம் என்ற தங்க எழுத்துக்கள் மின்ன பட்டு குஞ்சலங்கள் தொங்க உயர்ந்த ரக காகிதத்தில் அச்சிடப்பட்ட மகள் திருமண அழைப்பிதழை பார்த்தபோது சியாமலாவுக்கு மகிழ்ச்சி ஏற்படவில்லை. அழைக்கப்பட்டவர்களில் அநேகம் பேர்கள் கட்டாயம் தங்கள் மனைவி மக்களுடன் வந்துவிடப் போகிறார்கள். அழைப்பிதழ்களில் பொன்னாக மின்னும் அவர்களது பெயர்கள் மண்ணாகிவிடப் போகிறதே என்ற திகில் அவளது அடிவயிற்றை பற்றி பிசைந்து கொண்டிருந்தது. அன்று நடந்த பூசலுக்கு பின்னர் அவள் கணவனுடன் பேசுவதை நிறுத்தி கொண்டு விட்டிருந்தாள். குற்ற உணர்வில் தவித்து ஏகாம்பரமும் முகத்தை கடுமையாக வைத்துக்கொண்டு வீட்டுக்குள்ளேயே யாரிடமும் பேசாது மௌனமாக வளைய வந்து கொண்டிருந்தார். சௌதாமினி சம்பந்தப்பட்ட காரியத்தில் அவர் என்ன விதமான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார் என்பது அவளுக்கு தெரியவில்லை. கேட்கவும் துணிவு இருக்கவில்லை. ஒரு சமயம் சௌதாமினி அவரது வேண்டுகோளை நிராகரித்துவிட்டு பிடிவாதமாக இருந்தால் சதா ஒரு கலவரம் சியாமலாவின் மனதை உறுத்தி கொண்டே இருந்தது. வெளியூரிலிருந்து உறவினர் பட்டாளம் நாலு நாளைக்கு முன்னதாகவே படையெடுக்கத் தொடங்கிவிட்டனர். அவர்களுக்கு தங்க வசதி செய்து கொடுப்பதிலும் கல்யாண காரியங்களை கவனிப்பதிலும் அவள் மும்முரமாக ஈடுபட்டிருந்த போதிலும் சௌதாமினியின் நினைவு நிழலாக அவள் வேதனையை தொடர்ந்து கொண்டிருந்தது. கல்யாணத்திற்கு இன்னும் சில தினங்களே தான் இருந்தன. யாரையும் நம்பி இனி பயனில்லை, அவளே தான் முயல வேண்டும் என்றதொரு எண்ணம் தீவிரமாக அவளை வதைக்கத் தொடங்கியது. ஏகாம்பரம் வீட்டு செலவுக்கு என்று தரும் பணம் முழுவதையும் அவள் ஊதிவிடுவதில்லை. அந்த நாளில் சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவள், இல்லாமை என்பதை உணர்ந்து வளர்ந்தவள். பணத்தை கண்டதும் பரபரப்புடன் வாரி இறைக்க மனமின்றி கட்டும் செட்டுமாக காரியங்களை நடத்த பழகி கொண்டவள்.
வீட்டு பணத்தை சேமித்து வருட முடிவில் ஏதேனும் நகை ஒன்று வாங்கி சேர்ப்பது அவள் வழக்கம். தேனிலவுக்கு புறப்பட போகும் மகளிடம் கை செலவிற்காக என்று கணிசமாக தரவேணும் என்ற ஆவலில் சேமித்த வகையில் பதினைந்தாயிரம் ரூபாய் சேர்ந்திருந்தது. வங்கிக் கணக்கில் சௌதாமினி இந்த சிறு தொகைக்கு ஒரு சமயம் மசியாவிட்டால்? கடந்த ஆண்டு சேமிப்பில் கனமாக தான் செய்து போட்டுக்கொண்ட வளையல்கள் அவை சொத்து விவரங்களின் கணக்கில் சேராதவை. ஏகாம்பரத்திற்கும் அதை பற்றி நினைவிருக்க நியாயம் இருக்கவில்லை. மகளின் சுகமான வருங்காலத்தை கருதினால் அந்த வளையல்கள் முக்கியமல்ல. ஏகாம்பரம் வியாபார நிமித்தம் வரை டெல்லி சென்றிருந்தார். மறுநாள் தான் வருவதாக இருந்தார். அந்த சந்தர்ப்பத்தை நழுவ விடாது பயன்படுத்த வேண்டும். பகல் உணவிற்கு பின்னர் டிரைவர் நா நாதமுனியுடன் அவள் வெளியே கிளம்பினாள். வெகுகால வாடிக்கையான கந்தன் ஜுவல்லர்ஸ் கடையில் சுவாதீனமாக நுழைந்தாள். வளையல்களை விற்று பணமாக்க அதிக நேரமாகவில்லை. ஏற்கனவே பேங்கிலிருந்து கொண்டு வந்த பணம் வளையல்களை விற்றது என்ற கணக்கில் முப்பதாயிரம் சேர்ந்து விட்டிருந்தது. தனது கைக்குட்டையால் அதை அழகாக வைத்து முடிந்தாள். வழியில் அவர்களது வாடிக்கையான பட்டு சேலை கடையில் நுழைந்து ஒரு காஞ்சிபுரம் பட்டு சேலையும் ரவிக்கை துண்டும் வாங்கினாள். கூடவே கொஞ்சம் ஆப்பிள், ஆரஞ்சு, ஒரு சுருள் பூச்சரம், மறக்காமல் கையோடு வீட்டிலிருந்தே கொணர்ந்திருந்த புது எவர் சில்வர் தட்டில் யாவற்றையும் அழகாக அலங்காரமாக வைத்தாள். ரம்யாவின் திருமண அழைப்பிதழை அதன் மீது பார்வையாக வைத்து எடுத்துக்கொண்டாள். அடையாறு வீட்டை கார் நெருங்க துவங்கியதும் அதுவரை அவளிடம் இருந்த துணிவெல்லாம் தவிடு பொடியாகிவிட்டது. கேட்டை தாண்டி கார் உள்ளே நின்றதும் தட்டை தானே தூக்கி கொண்டு தள்ளாடியபடி இறங்கினாள். அப்பா, இந்த தட்டு ஏன் இப்படி கனக்கிறது? பிரமையில் தடுமாறிக்கொண்டு மெல்ல கவனித்தாள். இத்தனை வசதியான வீட்டில் வாழ வழி செய்து கொண்டு விட்டிருக்கும் சௌதாமணி அவள் கொண்டு வந்திருக்கும் குறைந்த தொகைக்கு சம்மதம் தெரிவிப்பாளா? நம்பிக்கை பத்திரிகையில் வேலை பார்க்கும் ஆள் அவளுடைய சகோதரன் என்று சொன்னானே, அப்படியானால் பணத்தோடு பத்திரிகை பலம் வேறு இருக்குமே. அந்த பத்திரிகை அதிபர் தாயுமானவர் அவளது கணவரது தொழில் முறையில் நீண்ட நாளைய விரோதி ஆயிற்றே. இந்த சூழ்நிலையில் அவள் வராந்தாவில் நின்றவளுக்கு குப்பென்று வியர்த்தது. தட்டை வாயிலில் வைத்துவிட்டு அழைப்பு மணியை அழுத்தினாள். மீண்டும் தட்டை எடுப்பதற்குள் நெஞ்சு படபடத்தது. கதவை திறந்த பெண்ணை கண்டு சியாமலா அதிர்ந்து போனாள். வைத்த விழி வாங்காது மௌனமாக அவளை சில வினாடிகள் உற்று பார்த்த அந்த விழிகளில் பரிவா, பரிகாசமா? திருமதி ஏகாம்பரம் தானே? ரம்யாவிற்கு கல்யாணத்துக்கு நேரடியாக கூப்பிட வந்திருக்கியா? முகம் சிவக்க வெக்கத்தினால் குறுகி போனாள் சியாமலா. இவளது வார்த்தைகள் கத்தி போல மனதை வெட்டுகிறதே. ரொம்ப கோபக்காரி போல இருக்கு. எப்படி சமாளிக்கப் போகிறோம்? முன்பின் பார்த்ததில்லை, கண்டுபிடிச்சிட்டீங்களே, ஆச்சரியம், குமுறினாள் சியாமலா.
என்னோட வாழ்க்கையில் இதை விட பல ஆச்சரியங்கள் நடந்திருக்கின்றன. உனக்கு என்னை பற்றி பூராவும் தெரிந்திருக்க நியாயமில்லை. யாரையும் எனக்கு வாசலிலேயே நிறுத்தி வச்சு பேச பழக்கமும் இல்லை. உள்ளே வரலாம். மிடுக்குடன் சொல்லிவிட்டு சௌதாமணி முன்னரை சோபாவில் அமர்ந்தாள். பூனைக்குட்டி போல் பின்னால் தொடர்ந்த சியாமலா தட்டை நடுவில் இருந்த வட்ட மேஜை மீது வைத்தாள். ஈரமாகிவிட்ட கரங்களை புடவை தலைப்பில் துடைத்து கொண்டாள். சௌதாமினி அவளுக்கு எந்த விதத்திலும் ஈடு ஜோடி இல்லாதவள். குடும்ப பெண்ணுக்கு ஒவ்வாத வகையில் ஒருத்தனின் காதலியாக வாழ்ந்தவள். கொலை குற்றத்தில் அகப்பட்டு சிறை சென்றவள். மாஜி கைதி. மகா மட்டமான பெண். அவள் தன்னை உட்கார் என்று உபசரிக்காததைக் கண்டு சியாமலாவிற்கு அழுகையும் கோபமுமாக வந்தது. ஏகாம்பரத்தின் தவறுக்காக ஒழுக்கத்தின் இலக்கணமான குடும்ப பெண்ணான அவள் தன் தகுதிகள் அனைத்தையும் குறைத்து கொண்டு மண்டியிட்டு பிச்சை கேட்காத குறையாக அடிமை போல இந்த கர்வக்காரியின் பதிலுக்கு காத்திருக்க வேண்டி வந்துவிட்டதே. அவமானத்தில் புழுங்கி போனாள். என் மகள் ரம்யாவிற்கு கல்யாணம். பத்திரிகை மென்று விழுங்கினாள். நம் மகள் ரம்யான்னு சொல்லு. ஒரு வழியில் நான் அவளுக்கு சின்னம்மாவாச்சே. சௌதாமினி வறட்சியாக சிரித்தாள். அதையெல்லாம் தெரிஞ்சுதான் வந்திருக்கேன். நடந்தது நடந்துட்டது. அதையெல்லாம் ரொம்ப பாராட்டாதீங்க. எங்களையெல்லாம் பெரிய மனசு பண்ணி மன்னிச்சிடணும்னு மன்றாடி கேட்கத்தான் வந்திருக்கிறேன். ரம்யா கல்யாணத்திற்கு நீங்க கட்டாயம் வந்து குழந்தையை ஆசீர்வாதம் செய்யணும். நீங்க சொன்னது போல் நம்ம குழந்தையின் கல்யாணம். அதுக்காக நம்ம குடும்ப சார்பா ஒரு சேலையும் எடுத்துட்டு வந்திருக்கேன். அத்தோட உன் கணவரோட பழகின காதலி நித்திய சுமங்கலிக்கு காணிக்கை கொண்டு வந்திருக்க. ஆனால் கல்யாண பந்தல்ல உன் சம்பந்திகள் கிட்ட இல்ல உன் உறவு மனுஷால் கிட்ட நான் யாருன்னு உண்மையா அறிமுகம் செய்து வைக்க உன்னால் முடியுமா? சூடு பறக்க கேட்டாள் சௌதாமணி. நீங்க படபடன்னு பேசுறீங்க. சியாமலா தடுமாறினாள். உண்மையை ஒத்துக்கொள். ஊரறிய உறவுன்னு உன்னால சொல்லி என்னை அறிமுகப்படுத்த முடியுமா? அது எப்படிங்க? இந்த வருஷம் மட்டும் எதுக்கு? என் கணவர் செய்த மாபெரும் தவறை தான் ஒப்புக்கொள்கிறேன். அதுக்காக என்னையும் என் குழந்தையையும் நீங்க தண்டிச்சிடாதீங்க. கண்களில் நீர் மல்க கூறினாள் சியாமலா. தன் கால் அருகே விசும்பிக் கொண்டிருந்தவளை சட்டென தூக்கி பிடித்து நிறுத்தினாள் சௌதாமணி. முதல்ல கண்ணை தொடச்சிக்கோ, உட்கார் சொல்றேன். சியாமலா உட்கார்ந்தாள். என்னை வஞ்சித்தது போல உன்னையும் ஏகாம்பரம் வஞ்சித்திருக்கிறான். நீ கணவன்னு நம்பி வாழ்ந்த, நான் காதலன்னு நம்பி வாழ்ந்தேன். இரண்டு பேருமே ஏமாற்றப்பட்டவர்கள்தான். ஆனால் உன்மேல் நான் ரொம்ப பரிதாபப்படுறேன். ஏன் தெரியுமா? என்னால் அந்த மனுஷனை வெறுத்து உதறிவிட்டு வாழ முடிகிற அளவு உன்னால முடியல பாத்தியா? குடும்பங்கிற வேலிக்குள்ள போலியாக வாழ வேண்டிய தாலி கட்டிய மனைவி நீ. நான் வேலிக்கு வெளியே நிற்கிறவள். கசப்பை உமிழ்ந்தாள் சௌதாமணி. குழந்தை ரம்யாவுக்காக நான் வாழ கடமைப்பட்டவள். மனம் விட்டு உங்களை ஒன்று கேட்டால் பதில் சொல்வீங்களா? துயருடன் கேட்டாள் சியாமலா. சௌதாமணி பதில் கூறாமல் இருந்தார். என் கணவர் செய்த துரோகத்துக்காக ரம்யா கல்யாணத்தில் நீங்க குழப்பம் செய்யாம இருக்கணும். அந்த ஒரு உதவி எனக்கு செய்வீங்களா?
இந்த கேள்வியை அன்று மகளும் கேட்டால், தாய்க்காக மகள், மகளுக்காக தாய், இருவரிடையேயும் எத்தனை அழகான அன்பு. ஆனால் நாம் அத்தகைய பாக்கியத்தை இழந்து நிற்கிறோமே. துயரம் நெஞ்சை கவ்வியது. கண்களில் நீர் பெருகியது. சமாளித்தபடி வறட்சியான குரலில், கவலைப்படாதே, கணவனது துரோக குணமே உன்னை துவட்டி எடுத்து விட்டிருக்கும். தொடர்ந்து நீ இந்த கண்ணீர் சிந்த நான் காரணமாக இருக்க மாட்டேன். ரம்யாவின் கல்யாணம் நல்லபடியாக நடக்கும். நான் தொலைவில் இருந்தபடியே அவளை மனதார வாழ்த்துவிட்டு சில தினங்களில் இங்கிருந்து போய்விடுவேன். அதற்கு பின் என் நிழல் கூட உங்கள் வாழ்வில் படாது. இது சத்தியம். என்ன அப்படி பார்க்கிற? ஒரு மாஜி கைதியின் வார்த்தைகளை நம்பலாமான்னு யோசிக்கிறியா? உணர்ச்சி வசப்பட்டு போன சியாமலா சௌதாமினியின் கரங்களை பற்றி கொண்டாள். ரொம்ப நன்றி. நீங்க கட்டாயம் இதை எனக்காக பேச முடியாதவளாய் தட்டில் இருந்த பணமுடிப்பை எடுத்து அவள் கைகளில் திணித்தாள். என் வாயை மூட லஞ்சமா? சௌதாமினி சிரிக்க முயன்றாள். இல்லை, அன்பளிப்பு. கௌசிக்கின் படிப்பிற்கு பெரியம்மாவோட உதவி. தயவு செஞ்சு தேவையில்லை. எங்க வாழ்க்கையை நாங்களே கவனிச்சுக் கொள்கிறோம். இது உன் அன்பளிப்பானாலும் ஏகாம்பரத்தோட பணம். துரோகியிடமிருந்து ஒரு சிறு தூசு கூட எனக்கு வேணாம். தயவு செய்து இந்த தட்டோடு எடுத்துட்டு போயிடு. எனக்கு இதை பார்த்தாலே. பற்களை கடித்தபடி ஜன்னல் பக்கம் திரும்பி கொண்டாள். அதற்கு மேல் நின்றால் ஆபத்து என உணர்ந்த சியாமலா, மிக்க நன்றி, நான் வரேன் என்றபடி தட்டுடன் ஒரே தாவலாக வெளியே வந்து காரில் ஏறி கொண்டு விட்டாள். சௌதாமினி ஜன்னல் வழியே வெறித்தாள். கொட்டு மேளம், ரம்யா போல கூர் மூக்கும் சிரிப்புமாக ஒரு இளைஞன் ஓங்கி உயரமா மாலையும் கழுத்துமாக அவளிடம் வாழ்த்து பெறுவதற்காக முன்வந்து அழகான பெண் ஒருத்தியோடு நிற்பது போல கனவிலே நினைவுகள் கரைய நெஞ்சு துயரத்திலே பிழிய கௌசிக் என்று விம்மியபடி நின்று கொண்டிருந்தாள் அவள். மூன்றாவது முறையாக அவள் கன்னியாகுமரிக்கு வந்திருந்தாள். காலை வேளை தரிசனத்துக்கு கோவிலுக்குள் சென்றிருந்தாள். சின்ன பெண் போல சிற்றுடை உடுத்தி கொண்டு சிங்காரமாக நின்றாள் தேவி. அவளது மஞ்சள் முகத்தில் மின்னிய மூக்குத்தியின் ஒளியிலே மோகனமானதொரு சிரிப்பு. அவளுக்காகவே புன்னகைத்தது போல ஆனந்தமான சிரிப்பு. ஒரு சில வினாடிகள் தான் பார்க்க முடிந்தது. வரிசை நகர அவளும் நகர வேண்டிய அவசரம். ஆனாலும் அந்த பரவச உணர்வு அவளை புல்லரிக்கச் செய்தது. மனத்தின் ஆழமான உணர்ச்சிகளையெல்லாம் ஆக்கிரமித்துக் கொண்டு விட்டார் போல் கண் கலங்கி போனாள். இதே காலை நேரத்தில் ரம்யாவின் திருமணம் மிக விமரிசையாக சென்னையில் நடந்திருக்கும். கழுத்தில் மாலையும் கன்னங்களில் செம்மையுமாக மணமகன் கையை பற்றி கொண்டு நினைவுகள் நெஞ்சிலே கதையாக விரிந்தன. கண்கள் நீரை உகுத்து மார்பை நனைத்தன. குப்பென்று மனத்திலிருந்து பரவிய தாய்மை உணர்வில் உடல் சிலிர்த்தாள் அவள். அடி வயிற்றிலிருந்து புறப்பட்ட விம்மலை அடக்கி கொண்டாள். உள்ளங்கையில் வைத்திருந்த குங்குமத்தை ஒரு சிறு காகித துண்டில் கொட்டி சிறு பொட்டலமாக மடித்தாள். கைப்பையில் முன்னதாக எழுதி தயாராக வைத்திருந்த கடிதத்தை உருவினாள். ரம்யாவின் முகவரி அடங்கிய தபால் உறைக்குள் போடும் முன் அதை ஒரு நோட்டம் விட்டாள். மிகச் சுருக்கமான கடிதம்தான். வாக்கு கொடுத்தபடி உன் திருமணத்தன்று மனதார உன்னை வாழ்த்துகிறேன். தேவி கன்னியாகுமரியின் குங்கும பிரசாதம் எனது கல்யாண பரிசாக அனுப்பியிருக்கிறேன், பெற்றுக்கொள்.
கையெழுத்தில்லை. கடிதத்தை மடித்து குங்கும பொட்டலத்துடன் உறையில் இட்டு ஒட்டினாள். கைப்பைக்குள் வைத்தபடி லாட்ஜை நோக்கி நடந்தாள்.